ஜப்பான் நாட்டிற்கு சென்று ஜப்பானியர்களுக்கு ஏஇ தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுக்கும் தூத்துக்குடி அருகே உள்ள புதுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த பெண் இன்ஜினியர். தூத்துக்குடி அருகே உள்ள புதுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் விஜயலட்சுமி கருப்பசாமி. விவசாய குடும்பத்தில் பிறந்த இவர் பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியிலேயே கல்வி பெற்றுள்ளார். இந்த நிலையில் பொறியியல் படிப்பை கோவையில் உள்ள கல்லூரியில் படித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சுயமாக தொழில் செய்து சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொழில் நிறுவனங்களுக்கு மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துவது குறித்து எனர்ஜி ஆடிட்டிங் என்ற நிறுவனத்தை துவங்கி நடத்தி வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கர்நாடகா மாநிலம் பெங்களூருவில் ஐடி துறையில் ஆன்லைன் மூலம் பயிற்சி அளிக்கக்கூடிய பல்வேறு பயிற்சிகளை ஆன்லைன் மூலம் கற்பிக்க துவங்கியுள்ளார். இதற்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. ஜப்பானிலிருந்து ஜப்பானியர்கள் பெங்களூருக்கு வந்து இவரது நிறுவனத்தில் ஐடி கோர்ஸ் கற்றுள்ளனர். இதன் தொடர்ச்சியாக ஜப்பானில் உள்ள ஒகாய்டோ மாகாணம் சார்பில் ஜப்பானில் உள்ள சாப்ரோ என்ற நகரில் விஜயலட்சுமி கருப்பசாமிக்கு ஜப்பானில் தொழில் துவங்குவதற்காக தென்னிந்தியாவில் முதல் முதலாக ஸ்டார்ட் அப் விசா வழங்கி ஜப்பானுக்கு அழைத்தது. இதனைத் தொடர்ந்து ஜப்பானுக்கு சென்ற விஜயலட்சுமி கருப்பசாமி அங்கு தனது பாக்ஸ் அகாடமி என்ற ஏஇ தொழில்நுட்ப பயிற்சி நிறுவனத்தை தொடங்கியுள்ளார். இந்த நிறுவனம் மூலம் ஸ்வீடன், பல்கேரியா, பெல்ஜியம் உள்ளிட்ட பயிற்சியாளர்கள் மூலம் ஏஇ தொழில்நுட்பத்தை, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை ஜப்பானியர்களுக்கு கற்றுக் கொடுத்து வருகின்றார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஜப்பானில் ஜப்பானியர்களுக்கு ஜப்பான் மொழியில் மற்றும் ஆங்கிலத்தில் கற்றுக் கொடுத்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து இவரது திறமையை பார்த்து ஜப்பான் அரசாங்கம் தற்பொழுது பிசினஸ் மேனேஜர் விசா வழங்கி கௌரவப்படுத்தியுள்ளது. இது குறித்து விஜயலட்சுமி கருப்பசாமி கூறும்பொழுது, ஜப்பானில் ஏராளமான வேலைவாய்ப்புகள் உள்ளது. அதனால் பெண்கள் ஜப்பான் வந்து தொழில் துவங்கலாம் என்றார். இதற்காக ஜப்பான் அரசாங்கம் நிதி உதவி அளிப்பதாகவும் அவர் கூறினார்.
அஹ் வணக்கம். என்னோட பேர் விஜயலட்சுமி கருப்புசாமி. நான் தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டைங்கிற இடத்துல வந்து லைக் இருக்கேன். But now I'm in Japan. I'm doing business in Japan. என்னோட கம்பெனி பேர் வந்து Fox Academy. It's edtech start up. We provide online A I education for Japanese market. Japan ஜப்பானில் வந்து அவங்களோட மொழியில் நாங்கள் வந்து ஏஐ வந்து நாங்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்கோம், இங்கிலீஷ்லேயும் ஜப்பானீஸ்லேயும். ஸோ நான் படித்தது எல்லாமே இங்கே தூத்துக்குடி மாவட்டம் A M A Hindu higher secondary school, Tamil medium தான் டுவெல்த்து வரைக்கும் படித்ததுக்கப்புறம் காலேஜ் வந்து பிஎஸ்ஜி டெக் கோயம்புத்தூரில் பண்ணேன். இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல் இன்ஜினியரிங் முடித்தேன். அதுக்கப்புறம் I started my business. இது வரைக்கும் I never work for any company. I I'm a business person almost more than thirteen years. என்னோட ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் வந்து என்ன renewable energy start up. Energy audit வந்து இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் கமர்ஷியல் பில்டிங்க்கு பண்ணிட்டு. It was very successful business. It it got acquired. என்னோட பிஸ்னஸ் வந்து அக்வயர்ட் பை என்னோட competitor. Then I started Fox Academy. மெயினாக வந்து ஃபாக்ஸ் அகாடமியோட மெயின் பர்பஸ் என்னென்னா to support Indian students who want to learn I T. So இந்த இந்த மீன் டைமில் வந்து I did my masters in business law from P from National Law School of India University, Bangalore.
ஸோ ஃபாக்ஸ் அகாடமி வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்தியன் மார்க்கெட்டுக்காக தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். Then I got an opportunity to work with Japanese universities. அவங்க வந்து எங்களுக்கு ஜாப்பனீஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க they used to come come down to Bangalore to take our course. Then அதுக்கப்புறம் வந்து ம், அஹ் நான் ஒரு கோவிட் அப்போ கம்ப்ளீட்டாக நாங்கள் ஆன்லைனுக்கு மூவ் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் வந்தது. We we completely move. அதுக்கப்புறம் என்னோட visa, I got a special visa from Japan government. It's called like start up visa. Start up visa வந்து ஜப்பானில் இருக்கிற ம், ஜ- ஜப்பான் கவர்மெண்ட் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபவுண்டர்ஸ் லைக் மீ அவங்க வந்து ஜப்பானுக்கு இன்வைட் பண்ணி அவங்க பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணுறதுக்காக ஒரு ஃபண்டும் கொடுத்து சப்போர்ட் பண்ணுற ஒரு ஒரு ஸ்பெஷல் வீசா. ஸோ அது ஒரு ஒன் இயர்க்கு எனக்கு கொடுத்தாங்க பிஸ்னஸ் வந்து செட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் நான் ரீசெண்டாக I got my business manager visa, one of the very prestigious visa from Japan Japan government. So என்னோட கம்பெனி வந்து நாங்கள் அஃபிஷியலாக இப்போ அங்கே ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். I have Japanese team members almost like நான் ஜப்பான் ஜப்பனீஸ் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு பேச தெரியும், but still I'm not very fluent. என்னோட டீம்மேட்ஸ் வந்து they speak both language. ஜப்பானும் பேசுவாங்க, இங்கிலீஷ் ஜப்பனீஸும் பேசுவாங்க, இங்கிலீஷும் பேசுவாங்க. அது போக என்னோட ட்ரைனர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் கண்ட்ரிலேருந்து இருக்காங்க. ஸ்வீடன்லேருந்து இருக்காங்க, தன்சானியாலேருந்து இருக்காங்க, சிங்கப்பூர்லேருந்து இருக்காங்க. ஸோ இப்போ மெயினாக வந்து நாங்கள் ஜாப்பனீஸ் மார்க்கெட் தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃபியூச்சரில் வந்து we are moving to Europe market as well. இப்போ ரீசெண்டாக வந்து டோக்கியோ கவர்மெண்ட்லேருந்து அவங்க வந்து என்ன யூரோப் ஜெர்மனிக்கு வந்து என்ன சென்ட் பண்ணியிருந்தாங்க அங்கே பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. So as a woman, it's a very long journey, but it's a very challenging journey. But I I'm I I strongly believe உங்களுக்கான அது, எஸ்பெஷலி நீங்கள் உமனாக இருந்தீங்கன்னா you have very special talent. Don't let like no உங்களோட கனவு வந்து தொலைச்சிடாதீங்க. ஃபேமிலி கண்டிப்பாக உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களோட கனவு உங்களுக்கு you know நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா. All the very best for everyone who want to start up business. ஜப்பானில் அவ்வளோ பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நம்ம வந்து ரொம்ப டேலண்ட், இங்கே வந்து நம்ம அவ்வளோ டேலண்ட் இருக்குது. இங்கேயே நம்ம வந்து இன்னும் முடங்கி போகாமல் we need to think about like வேறு எங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு அஹ், பார்க்க கண்டிப்பாக நான் அதை வந்து நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ ஜப்பான் நல்ல பிளேஸ். நான் அஹ், என்ன சொல்கிறது, யாராவது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா என்னை வந்து லிங்க்டின்ல சர்ச் பண்ணி என்னை ரீச் அவுட் பண்ணுங்கள். Definitely I can support you and thank you so much and yeah, see you all. Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.